ஹலோ எவ்ரிவான், வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயம் கண்டிப்பாக நடந்தே தீரும் இந்த மந்த். அது என்ன ஒரு விஷயம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மூணு பைல் வச்சுருக்கேன். பைல் நம்பர் ஒன், ஸோ இந்த கார்டு. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கார்டு வந்து பிடிச்சிருக்குதோ நீங்கள் இந்த பைலை சூஸ் பண்ணலாம். Pile number two, pile number three. Okay, so இந்த மூணு பைலில் எது பிடிச்சிருக்குதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. மோர் தேன் ஒன் பைல், ஒரு பைலுக்கு மேலே பார்க்கணுன்னாலும் தாராளமாக பார்க்கலாம். ஓகே ஓகே சூஸ் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. Pile number one. So யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ, பேஜ் ஆஃப் கப்ஸ், உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Okay, so pile number one உங்களுக்கு வந்திருக்கிற மெசேஜ் என்ன? பைல் நம்பர் ஒன், எந்த ஒரு விஷயம் நடந்தே தீரும். Okay, you got trust, you got purpose. Okay, so pile number ஒன்னை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விஷயம் உங்களை சுற்றி, இல்லை ஏதோ ஒரு ஒரு சம்திங் நீங்கள் செஞ்ச ஏதோ ஒரு விஷயமோ, இல்லை நீங்கள் பேசின ஒரு வார்த்தையோ, ஏதோ ஒரு இதை வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகும். ஐ மீன் கொஞ்சம் ஒரு சென்டர் ஆஃப் அட்டென்ஷன், ஒரு ரெக்கக்னிஷனுக்கு வந்து வருவீங்க. இது வந்து ரேண்டமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். லைக் இப்போ ஒரு அட்வைஸ் பண்ணுறீங்க, இல்லை ஒரு சில விஷயங்கள் நீங்கள் பேசுறீங்கன்னாலுமே அதுவுமே அந்த பீ இந்த ஒரு மந்த் ஒரு கொஞ்சம் அதை பற்றி பீப்புள் அதிகமாக பேசுவாங்க. ஓகே, ஸோ ஒரு ஒரு நீங்கள் யார் என்னங்கிறது தெரியாதவங்களுக்கும் தெரிய வரும். அந்த மாதிரி ஒரு ஒரு அட்டென்ஷன் எதிர்பார்க்கலாம். Pile number one. Yes, see இந்த ஒரு மந்த் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரு யூனிவர்ஸோட ஒரு டெஸ்ட்டும் இருக்கும். அதே மாதிரி ஒரு சில எஃபோர்ட்ஸ் அதிகமாகவே வந்துட்டு தேவைப்படும். அண்ட் அந்த இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சில பேர் வந்துட்டு போல்ட்னஸ் தெரியும். ஓகே, இது வரைக்கும் உங்களோட லைஃப் ரிலேட்டடாக நீங்கள் என்ன ஒரு விஷயத்துக்கு பொறுமையாக வெயிட் பண்ணீங்களோ இந்த மந்த் அந்த பொறுமைங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் போல்டாக இறங்கி ஒரு சில பேர்கிட்ட ஒரு சில விஷயங்களை பேச போறீங்க. ஓகேவா? ஸோ மனசுல வச்சிருந்த விஷயத்த ஓப்பனாக வந்து பேச போறீங்க. அது மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஆன்சர் உங்களுக்கு ஃபேவராகவே வரும். அண்ட் நீங்க அந்த ஒரு அந்த ஒரு விஷயம் சம்பந்தமான ஒரு மூமெண்ட்ஸ் கண்டிப்பாக வந்துட்டு எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ இது ஜஸ்ட் இந்த டேல தான் இந்த நாட்கள்னு இருக்காது. ஒரு ஹீட் ஆஃப் the மூமெண்ட்ல எல்லாமே நடக்கும். ரொம்ப நாளாக மனசுல வச்சிருக்கீங்கல்ல, டக்குன்னு ஒன் டே ஒரு நிமிஷம் எல்லாமே வந்துட்டு வெளியே வர வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? And see, spirit has a plan. Absolutely. ஒரு ஸ்ட்ராங் ஹீலிங் எனக்கு தெரியுது பைல் நம்பர் ஒன் பொறுத்த வரைக்கும். ஸோ ஹீலிங் your chakras, உங்களோட சக்ராஸ்ல ஒரு ஹீலிங் இருக்கும், ஸ்ட்ராங் ஹீலிங். அண்ட் சக்ராஸ்ல இம்பேலன்சஸ் அண்ட் வீக்னஸ் இருந்துச்சு அப்படின்னா அதுவும் தெரிய வரும் உங்களுக்கு. ஸோ ஒரு சில பேர் நீங்க ஒரு ஹீலிங் செஷனுக்காக புக் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஒரு புது ஸ்பிரிச்சுவல் கோர்சஸ் லேர்ன் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ சம்திங் ஒரு ஒரு விஷயம் இந்த மந்த் நீங்க கண்டிப்பா பண்ணுவீங்க. இந்த விஷயம் நிச்சயமா நடக்கும். ஓகேவா? எதிர்பார்க்கலாம். And trust your intuition. Focus on your third eye chakra. So உங்களோட இன்ட்யூஷனை வந்துட்டு உங்களோட உள்ளுணர்வை வந்துட்டு ஸ்ட்ராங் பண்ணுங்க. அது இந்த ஒரு மாதம் எஸ்பெஷலி ரொம்ப கைட் பண்ணும். ஓகேவா? ஸோ டிவைனும் சரி ஸ்பிரிட்ஸும் சரி, என்ன ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஒரு விஷயம் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரீச் ஆகும். Okay, see, trust, take the next step with confidence. Okay, so the confidence. See, இந்த என்ன ஒரு விஷயம் சொல்றாங்க பாருங்க. Be refocus on what truly matters to you. எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
ஓவர் திங்கிங் வேண்டாம். And one more important for pile number one, உங்களோட கொஞ்ச நாளாக ஒரு டல்லாக இருக்கு, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு என் எதனால அப்படி இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்காம இருக்கீங்களா, என்ன இஷ்யூ, ஏன் இப்படி நடக்குதுன்னு இந்த ஒரு மந்த் அப்சல்யூட்லி கண்டிப்பாக தெரிய வரும். என்ன பிரச்சனை, எங்க இருந்து ஆரம்பிச்சது, எதனால ஆரம்பிச்சது, யார் அதுக்கு காரணங்கிறது, அந்த ப்ராப்ளமோட ரூட் இருக்கு பாத்தீங்களா, அடிப்படை விஷயம், அது வந்துட்டு தெரிய வரும். See, this is very strong message. And கொஞ்சம் அதனால தான் உங்களுக்கு தேவையான விஷயங்கள்ல மட்டும் கவனம் இம்பார்ட்டன்ட். ஓகே, ஃபேமிலியில இருக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸும் சால்வ் ஆகும், அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். பட் அது லைக் பேசி ஓப்பனாக பேசி சார்ட் அவுட் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதுவாகவே சார்ட் அவுட் ஆகுமானா இல்லை, பட் பேசி உட்காந்து சார்ட் அவுட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். Okay, see pile number one, இந்த ஒரு விஷயம் டெஃபினெட்லி வந்துட்டு இந்த மாதம் நடக்க காத்திருக்கு. Okay, so that's all for pile number one. Thank you. Pile number two, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Pile number two. So pile number two உங்களுக்கு என்ன மெசேஜ், என்ன ஒரு விஷயம் நடக்க காத்து? ஓகே, ஸோ பைல் நம்பர் டூக்கு சி கரண்ட்லி எஸ்பெஷலி இந்த ஒரு மந்த்து ட்ரஸ்ட் your intuition. ஓகேவா, உள்ளுணர்வு, உங்கள் உள்ளுணர்வு கரெக்டாக கைட் பண்ணும். அண்ட் சம்டைம்ஸ் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கவனம் செலுத்துங்க. ஓகேவா? சி இது வரைக்கும் சோஃபார் ஒரு இது வரைக்கும் ஏதோ ஒரு விஷயத்துல ப்ராப்ளம்ல மாட்டிக்கிட்டீங்க, இல்லை ஏதோ ஒரு இதுல இருக்கீங்கன்னா அதுல இருந்து வெளியே வரத்துக்கு இந்த மந்த் டெஃபினெட்லி ஹெல்ப் பண்ணும். See, got lion spirit, strength, ரெண்டுமே ஸ்ட்ராங்கான ஒரு message. See, strength and lion spirit. You are stronger than you realise. Though the times may be tough, remember that you have the courage and resilience to get through it. Your inner strength will help you overcome all obstacles.
See, I think இந்த மெசேஜஸ் எல்லாமே கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கு. சி, கரண்ட்லி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கீங்க, pile number two, right? So இதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களுக்கு வந்துட்டு கவனத்தை செலுத்துங்க, ஓகேவா? அண்ட் சி, என்ன ஒரு விஷயம் வந்து இப்போ ரீசென்ட்லி உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் கொடுத்தது, எதனால அதை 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 அந்த ஒரு விஷயத்துக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அண்ட் அதுல இருந்து உங்களால இந்த ஒரு சூழ்நிலையில இருந்து உங்களால வெளியே வர முடியும். You are protected first of all, அதை தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்களுக்குள்ளார இந்த மாதிரியான ஒரு லயன் எனர்ஜிங்கிறது இருக்கு. Your spirit, fighting spirit இருக்கு, ஓகேவா? அண்ட் அதுதான் வந்து universe இந்த ஒரு டைம்ல உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறதும் கூட. ஸோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு போல்டா நில்லுங்க, மற்றவங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணாம போல்டா நின்று ஃபேஸ் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஒரு சில பேட்டில்ஸ் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கான நியாயத்துக்காக உங்களுக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்க ஒரு ஃபைட் பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் சி, இது வரைக்கும் எல்லா விஷயத்தையும் டாலரேட் பண்ணிட்டு இருந்த பைல் நம்பர் டூ இந்த டைம் பண்ண மாட்டீங்க. You got let it shine. Yes, எனக்கு ரெண்டு மெசேஜ் ரொம்ப ஸ்ட்ராங்கா வருது, பட் நான் சொல்றேன் ஃபைனலா. Okay, see, got strong lovers. Pile number two, first வந்து ஒரு போல்ட்னஸ் தெரியுது. அந்த போல்ட்னஸை பிகினிங் ஆஃப் மந்த்ல இருந்தே ஒரு சில பேர் டெவலப் பண்ண வாய்ப்பு இருக்கு, சரியா? அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு இந்த இந்த மந்த் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் செல்ஃபிஷ் செல்ஃபிஷாக நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க. அண்ட் நீங்க ஒரு இடத்துல சென்டரா நிக்கணும், சென்டர் ஆஃப் அட்டென்ஷனா நான் இருக்கணும்ன்ற ஒரு எண்ணம் உங்களை ரொம்ப செல்ஃபிஷா நிறைய விஷயங்களை பண்ண வைக்கும். அதுக்கான சூழ்நிலைகளும் உங்களுக்கு ஃபேவராகவே அமையும். அண்ட் ஆல்சோ வந்துட்டு your emotions ரொம்ப ஹை ஆக வாய்ப்பு இருக்கு. பீப்புளோட எக்ஸ்ட்ரீம்லி கனெக்ட் ஆக வாய்ப்பு இருக்கு.
சிங்கிளா இருக்கிறவங்களுக்கு ரிலேஷன்ஷிப் அப்சல்யூட்லி பாசிபிள். உங்களோட emotions will go higher. And if you are in a relationship or married, definitely ஒரு ஒரு குட் ஸ்ட்ராங்கான ஒரு எமோஷன்ஸை ஷேர் பண்ணவும் லவ்வை ஷேர் பண்ணவும் வாய்ப்புகள் நிறையவே வந்துட்டு இருக்கு. So the deep feelings express பண்ணவும் வாய்ப்பு இருக்கு. குவைட் ஒரு டீப் எனர்ஜி தான் இருக்கு, இன்டென்ஸ் எனர்ஜி. ரொம்ப ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு ஃபீலிங்ஸ்ல இருந்து எனர்ஜி வரைக்கும் பைல் நம்பர் டூக்கு இருக்கு இந்த மந்த். ஓகே, ஸோ உங்களுக்கு ஃபேவராக வர விஷயத்தை டெஃபினெட்லி நீங்கள் யூஸ் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்க. Okay, so that's all for pile number two. Thank you. Pile number three, யாரெல்லாம் இந்த பைல் சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்துட்டு பார்ப்போம். Okay, so pile number three, true love. Okay, marriage. Yes, very good. True love and marriage. See, true love, deep connection எதிர்பார்க்கலாம். அண்ட் ட்ரூ ரிலேஷன்ஷிப் விஷயமான ஒரு வெரி குட் நியூஸ் இருக்கும். அண்ட் உங்களுக்கான ஒரு டிசர்விங்கான ஒரு பர்சன், டிசர்விங்கான ஒரு பார்ட்னரை கண்டிப்பாக மீட் பண்ணுவீங்க. And that person will be near you. உங்களை சுற்றி தான் வந்து இருப்பாங்க. பட் இன்ன வரைக்கும் உங்களோட கண்ணுக்கு படாமல் இருக்காங்க அப்படின்னா எஸ், இந்த டைம்ல கண்டிப்பாக படுவாங்க. அண்ட் மோர் தென் நீங்க ப்ரப்போஸ் பண்றதை தாண்டி நீங்க லவ் ரிசீவ் பண்ண வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே வந்து இருக்கு. லைக் லவ் ப்ரப்போசல்ஸ். ஓகேவா? சரி, இது வந்து என்னன்னா ஒரு சில பேருக்கு எனக்கு வர எனர்ஜி மெசேஜ் என்னன்னா, ரொம்ப நாள் ட்ராக் பண்ண மாட்டேங்க. லைக் ஒரு ஒரு வெரி குயிக் அட்ராக்ஷன் இருக்கும். அண்ட் ரொம்ப நாள் வந்துட்டு எஸ் சொல்றதுக்கு வந்துட்டு டைம் எடுத்துக்க மா எடுத்துக்க மாட்டேங்கிற மாதிரி தான் இருக்கும். So very quick love and very deep understanding இருக்கும். ஓகேவா? ஸோ எஸ், ட்ரூ லவ் கண்டிப்பாக வந்துட்டு எதிர்பார்க்கலாம். அண்ட் ஆஃப்டர் மெனி ஒரு ஒரு ஹார்ட் பிரேக்ஸ், ஒரு பிரேக்கப், அதுக்கப்புறம் கூட ட்ரூ லவ் நீங்க ஃபேஸ் பண்றதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்கு. It's like divine உங்களுக்கு ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ you deserving, நீங்க வந்து அதுக்கு ரொம்ப டிசர்வான ஒரு ஆளு, ஒரு ஒரு உண்மையான அன்பை வந்துட்டு ரிசீவ் பண்ண நீங்க ரொம்ப டிசர்விங் அப்படிங்கிறது universe உங்களுக்கு காமிப்பாங்க. Right. And one more marriage கார்டும் இருக்கு.
ஸோ மேரேஜ் பார்த்துட்டு இருக்கிறீங்க, இன்னும் அமையல, லேட் ஆயிட்டே இருக்குன்னு சொல்றவங்களுக்கு நவம்பர் மந்த் கண்டிப்பாக ஒரு நல்ல நியூஸ் எதிர்பார்க்கலாம். நவம்பர் எண்டுக்குள்ளரே வந்துட்டு அந்த ஒரு நல்ல செய்தி வர காத்திருக்கும். Maybe beginning of the month ரொம்ப ஹோப்லெஸ், இதுக்கெல்லாம் இதுக்கு மேலாம் என்னால் எஃபோர்ட்டே போட முடியாதுடா, அவ்வளோதான் போதும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு மனசு வெறுத்து போய் கூட உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. பட் don't worry, November எண்டுக்குள்ளார ஒரு நல்ல செய்தி எதிர்பார்க்கலாம். Okay, so this I mean உங்களுக்கு ரொம்ப டிலே ஆனாலும் பெஸ்டான ஒரு பர்சன் டெஃபினெட்லி கிடைப்பாங்க. ஸோ மேரேஜ் எஸ் பாசிபிள், அதுக்கான good news possible. So be ready. Okay, any time அந்த குட் நியூஸை நீங்கள் வந்து கம்ப்ளீட்லி Receive பண்ணுவீங்க, right? So pile number three I think எடுத்த உடனே ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான வெரி குட் மெசேஜ் வந்திருக்கு. So true love and marriage, yes, I feel the richness. எனக்கு அந்த ஒரு ரிச்னஸான ஒரு ஃபீலிங் தெரியுது. அதாவது எல்லாமே வந்துட்டு ஒரு ஒரு பியூரா ஒரு ஒரு அபிண்டன்ஸான ஒரு நிறைய நிறைவான ஒரு ஃபீலிங் தெரியுது. ஓகேவா? ஸ்வீட் ரிசல்ட்ஸ் அவைட். சி இப்பதான் சொன்னேன். I think pile number three very good இல்லையா? See, sweet results await, good news கண்டிப்பாக இருக்கு, வெரி ஸ்வீட் நியூஸ் கண்டிப்பாக இருக்கு. ஓகே, சி டைரக்ட் ஆன்சர்ஸ் வந்துட்டு இருக்கு ஃபார் பைல் நம்பர் த்ரீக்கு. One more, nothing is wasted. One more direct answer, நேரடியான ஆன்சர் வருது. உங்களோட எந்த எஃபோர்ட்டும் வேஸ்ட் ஆகல, இதுவரைக்கும் உங்களுடைய எந்த அனுபவமுமே வேஸ்ட் ஆகல, எல்லாமே இனிமேல் ஹெல்ப் பண்ண போகுது, உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். சி டெஃபினெட்லி இந்த இந்த நவம்பர்லேயே வந்துட்டு நீங்க ஒரு நல்ல ஒரு விஷயம் எதிர்பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் எந்த எஃபோர்ட் போட்டிருந்தாலும் அது எதுவுமே வந்து வேஸ்ட் இல்லை அப்படின்னா இது வரைக்கும் உங்களுடைய எல்லா எக்ஸ்பீரியன்சஸ் அனுபவங்கள் உங்களுக்கு இந்த டைம்ல கை கொடுக்கும்னு அர்த்தம். ஓகே, ஒரே ஒரு கார்டு மட்டும் எடுக்கிறேன், because already இதுல எல்லா ஆன்சர்ஸ் வந்தாச்சு. I take only one card. So இதுவுமே வெரி குட் நியூஸ் தான். இதுக்கு மேல என்ன சொல்றது? Very good news once again. ஓகேவா? ஸோ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி, ஒரு அபிண்டன்ஸ், ஒரு நிறைவான ஃபீலிங் இருக்கும். Okay, so that's all for pile number three. Thank you. So மூணு பைலே டிஃப்ரெண்ட் மெசேஜஸ் பார்த்தாச்சு, எல்லாமே டைரக்ட் அண்ட் பியூட்டிஃபுல் மெசேஜஸ் தான் வந்திருக்கு. அண்ட் தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் இருக்கு, அதை வச்சு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.